இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சின்ன ஒரு நிகழ்வுன்னு சொல்ல முடியாது, மனசில் பட்ட ஒரு கருத்தை உங்ககிட்ட நான் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் பூச உதவி செய்வோம். நாங்கள் சின்ன வயசில் நான் ஆல்டருக்கு போகும்பொழுது எனக்கு வயசு 8 வயசு. நாங்கள் 2 வருஷம் கழிச்சு நான் புதன்மை எடுத்தேன் நானுங்க. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆல்டருக்கு பாடுறதுக்கு போய் வாசகம் வாசிக்கிறேன், பூச உதவி, பூசைக்கு தேவையான எல்லா காரியங்கள்லாம் செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நாம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், அதாவது ஒரு திருமணத்துக்கு அப்புறமோ ஒரு குழந்தை பேருக்கு அப்புறமோ ஒரு காலகட்டத்தில் கடவுளுடைய கோயிலுக்குரிய காரியங்களை கொஞ்சம் குறைச்சிக்குவோம். நான் சொல்றது உண்மையாக அது பொய்யான்னு யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குறைச்சிக்குவோம். அதற்கு முன்பாக ஒரு ஸ்டேஜ் கோயில் தான் நமக்கு அனைத்தும். ஒரு கோயில் திருவிழா வச்சுக்கோங்களேன், ஒரு தேர் ஜோடிக்கிறதோ இல்லை ஒரு ஆல்டர் வேலை செய்கிறதோ இல்லை கோயில் அலங்காரமோ இல்லை கோயிலுக்கான பணிகளோ எவ்வளோ ஒரு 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 தீவிரமாக இருப்போம் நாம். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவையெல்லாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அது ஏன், எதுக்கு என்பது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலக காரியங்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த விஷயங்கள் கடவுளுக்கான விஷயங்களை கொஞ்சம் குறைக்கத்தான் செய்யுது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த உலக காரியங்கள் கடவுளுக்கான காரியங்களை கொஞ்சம் வச்சு அழுத்தி வைக்குதுன்னு சொல்லலாம். உண்மைதான் அது. அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது சரிதான், அது உண்மைதான். அது நம்ம ஏற்றுக்கணும். நம்ம அது நாமளும் ஒரு புனிதர் மாதிரி இல்லை, இதுதான் அப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. அது உண்மைதான். அது ஒரு விதத்தில் அது சரிதான். பைபிள் இயேசுப்பா சொல்வார் இல்லையா, நல்ல விதை, அதில் ஒரு விதை முட்புதரில் போய் விழுது. நல்ல விதை தான், ஆனால் இந்த புதரில் இந்த செடிகளை என்ன பண்ணுது, அந்த நல்ல விதையை போட்டு அப்படியே வளர்ந்து நெரிச்சு அதை அழிச்சிடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. உண்மைதான் அது. அது நம்ம ஒன்றும் மறுக்கிறது கிடையாது. இந்த உலக காரியங்கள், இந்த உலக ஆசா பாசங்கள், இந்த உலக செல்வங்கள் கடவுளுக்குரிய விஷயத்தை போட்டு அழுத்திடுது.
அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடாது. இந்த உலக காரியங்கள் தேவைதான். ஆனால் இந்த உலக காரியங்களின் தேவையை, இந்த உலக காரியத்தில் நம்ம இருக்கின்ற பற்று நமக்கு தேவைன்னு சொல்றோம் இல்லையா, அதை ஆண்டவருடைய உதவி கொண்டு என்ன பண்ணுங்க, நீங்க நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த உலக காரியங்களுக்காக கடவுளை என்ன பண்ணக்கூடாது, வெறுத்து ஒதுக்கக்கூடாது. சொல்றது புரியுதுங்களா? கடவுள் இந்த உலக காரியங்கள் கடவுளுக்கு நமக்கும் ஒரு பாலமா அமைஞ்சிடக்கூடாது. ஒருவன் எனக்கு கடவுளும் வேணும் உலக காரியமும் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அனைத்திற்கு மேல கடவுளை நீ மையமா வைனி, இந்த உலக காரியம் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இதைத்தான் இன்றைய வாசகம் சொல்லுகிறது. சகோதரர்களே, நம்ம ஒன்றும் அப்படியே ஒரு புனிதர் கூட்டம் கிடையாது, சாதாரண மனுஷங்க தான். ஏசப்பா வச்சு இன்னைக்கு நற்செய்தி வாசகம் பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. ஒருவர் இரண்டு பேருக்கு பணிவிடை செய்ய முடியாது. கடவுளுக்கும் இந்த உலக செல்வத்துக்கும் ரெண்டு பேருக்கும் எனக்கு வேணும், நான் செல்வத்துக்கும் நான் அடிமை, நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு சொல்ல முடியாது. அப்படி செய்ய முடியாது. யாராவது ஒருத்தவங்க தான் செய்ய முடியும். அப்போ அந்த ஒருவர் யார் என்பதை நீ தேர்வு செய்து கொள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த ஒருவர் கடவுளாக இருக்க வேண்டும், கடவுளாக இருக்க வேண்டும். நம்ம எதை சாப்பிட்றது, எப்படி வாழறது, எப்படி என்ன செய்யறது, என்ன கவலை உனக்கு வேண்டாம். உதாரணம் சொல்றாரு பாருங்க, ஒரு காட்டு செடியை பாருங்க, ஒரு செடி, ஒரு காட்டுல ஒரு செடியை பூவை பாருங்களேன் பார்ப்போம். அந்த பூவோட அழகுக்கு எதுவுமே ஈடாகாதுங்க. ஏதாவது ஒரு செடி எடுத்துக்கங்க, அந்த பூவை தொட்டு பார்த்துருக்கீங்களா நீங்க? அதுக்கு ரொம்ப அழகழகான பூலாம் விட்டுருங்க, இந்த ரோஜா பூ அப்படி இப்படிலாம் அதெல்லாம் சாதாரண ஒரு குப்பையில போகும் பார்ப்போம். ஒரு ஏதாவது செடி இப்போ அந்த பூவை தொட்டு பாருங்க பார்ப்போம், அப்படி மென்மையாக அப்படியே அந்த சாதாரண ஒரு குப்பையில் ஒரு இன்னைக்கு காலைல பூத்து சாயந்தரம் உளுந்து காஞ்சி போயிடும். அந்த எளிய பூவை கூட ஆண்டவர் அழகு செய்கிறார். அப்படிப்பட்ட அந்த செடி பூவுக்கே கடவுள் இவ்வளவு காரியம் செய்கிறார் என்றால் அவருடைய பிள்ளைகளாக நமக்கு என்னென்ன செய்வாரு? அப்ப என்ன பண்ணணும்? நம்ம இந்த உலக காரியங்களை நாம் நாட்டம் கொள்ளாமல் ஆண்டவருடைய காரியங்களிலே அவருடைய திருவடியில் அமர்ந்து அவரை நாம் என்ன பண்ணணும், நாம சேவித்தோம் என்றால், அவருடைய காரியங்களை நம்ம அக்கறை கொண்டோம் என்றால் நமக்கு இந்த உலக காரியங்களுடைய எந்த பலனும் நமக்கு சேர்த்து ஏசப்ப யாவை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஏசப்பாவுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். எதை உண்போம், எதை குடிப்போம், எப்படி வாழ்வோம், இது என்ன பண்ணுவோம், அதை என்ன பண்ணுவோம், எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்க படிப்பு இருக்குது, என் மகள் திருமணம் இருக்குது, எனக்கு கடன் தொல்லை, இன்னும் என்னவோ இவ்வளவும் நாம் என்ன பண்றோம். இதை போல ஏன் கவலை கொள்றீங்க நீங்க?
இந்த பிள்ளைய கவலை கொள்றீங்க. இதை அனைத்தையும் ஜெபமாக கோரிக்கையாக மாற்றி ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர்கிட்ட வைங்க. அவர் உங்களுக்கு அனைத்தையும் செய்து கொடுப்பார். அதுவும் இல்லாம நாளைக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும் யோசிக்காதீங்க. அன்றன்றைக்கு ஆண்டவருடைய தேவையை உங்களுக்கு தேவையை ஆண்டவர் பூர்த்தி செய்வார். கத்தருக்கு போய் ஜெபம் தானே, இன்று எங்களுக்கு தேவை உணவை கொடுங்க நம்ம கேட்குறோம் இல்லையா? இல்லை, கடவுள் நமக்கு அனைத்தையும் செய்வார். எனவே நாம் இந்த உலக காரியங்களுக்கு அடிமையாக இல்லாமல் ஆண்டவருடைய திருப்பாதத்தை பற்றுங்கள் என்று ஏசப்பா நமக்கு சொல்றார். அவ்வாறு நாம் ஆண்டவர் நம்பி இருந்தால் அனைத்தும் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். பார்த்தீங்களா? சாதாரண பூ கடவுள் அணி செய்தார் பாருங்க. அப்படி இருக்கின்ற கடவுள் உங்களை விட்டுருவாரா? ஏசப்பாவுடைய கேள்வியே தான். அந்த செடிக்கு அந்த பூக்களுக்கு அணி செய்கின்ற அழகு செய்கின்ற இறைவன் இன்னும் மிகுதியாக நன்மை செய்ய மாட்டாரா என்று கேள்வியை கேட்கிறார். ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். தாவீது அரசர் எந்த அளவுக்கு ஆண்டவர் மீது ஆண்டவருடைய திருப்பாதமே கதி என்று அவர் பாதத்தை பற்றி கொண்டிருந்தாரோ அந்த அளவுக்கு ஆண்டவருடைய அருள் ஆசி தாவீது அரசர்கள் இருந்துச்சா இல்லையா? பாருங்க, நான் அவன் மீது பேரன்பு கொண்டிருப்பேன், உன்னுடைய ஆட்சி இந்த பூமியை விட்டு போகாது. அவன் தப்பு செஞ்சாலும் நான் அவனை கண்டிப்பேன், அவனை கொஞ்சம் அடித்து திருத்துவேன், ஆனால் என் அன்பு அவனை எடுத்துக்க மாட்டேன் என்று யாவே ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. எவ்வளவு ஆண்டவருடைய அன்பு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலக காரியத்தில் நாட்டம் கொள்ளாதே. இந்த உலக காரியம் வேணுமா என்கிட்ட கேள், நான் கொடுக்குறேன், என்னை நம்பியிரு, என் கூட வா என்று யாவே ஆண்டவர் சொல்றாரு பாருங்க இங்க. ஆனால் இந்த முதல் வாசகம் வாசிக்கணும் நாம. முதல் வாசகத்துல நேற்று வாசிச்சோம் நாம இல்லையா? யோயாதா என்கின்ற ஒரு குரு எந்த அளவுக்கு மக்களை வழிநடத்தினாரு. அவர் இருக்கும் பொழுது அந்த நாட்டு அரசன் இல்லையா எந்த அளவுக்கு கடவுளுக்கு கூட அவன் ஒன்னா இருந்தான். ஆனால் அவன் இறந்த பிறகு அவன் என்ன பண்ணான்? இந்த உலக தலைவருடைய அவங்க பின்னாடி தான் அவன் போனான் அவன். புரியுதுங்களா? அதான் அவன் முக்கியமாக படிச்சவனுக்கு. முதல் வாசத்துக்கு பின்னணி தான் இன்னைக்கு. யோயாதா உயிரோடு, அந்த குரு உயிரோடு இருக்கும் பொழுது யூதா நாட்டு அரசன் யாரு? யோவாசு. அவன் யாவே ஆண்டவர் கூட சொல்றதான், அதாவது குருவுடைய பார்வையில அவன் எல்லாம் கடவுளுக்காக பண்ணிட்டு இருந்தான். எப்பொழுது யோயாதா இறந்தாரோ அப்போ அவர் இறந்த உடனே யாவே ஆண்டவருக்கான நிலையை மாற்றிக்கொண்டு அந்நிய தெய்வங்களை வழிபட ஆரம்பிச்சான்.
அந்நிய தெய்வங்களுக்கு அவன் பூஜைக்கு அதெல்லாம் வேலைய ஆரம்பிச்சிட்டான். ஏனென்றால் அவனுக்கு கடவுளுடைய துணையை விட அவனை சுற்றி இருந்த தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவன் பெரியவங்க, இவனுடைய தயவு அரசனுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இந்த உலக காரியங்களை பற்றி அவனுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவன் என்ன பண்ணான்? ஆண்டவரை விடுத்து அந்நிய தெய்வங்களுக்கு அவன் காலில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவர் பார்த்தார், இவ்வளவா? அப்ப என்னுடைய அன்பு உனக்கு தேவை கிடையாது. அப்ப இந்த உலக காரியங்களுக்கு அன்பு தான் உனக்கு தேவை உனக்கு. அப்புறம் என்ன பண்றேன் நான்? என்பை நான் விலகிக்கிறேன். தன்னுடைய அன்பை, தன்னுடைய உடனிருப்பை யாவது ஆண்டு விலகிக் கொள்கிறார். சிறிய அரசன் வரான், சின்ன படைதான். யூத படை மிக பெரிது, சின்ன படைதான். சிறிய படை வந்து எருசலேமை பிடித்துக் கொள்கிறது. சிரியாவுக்கு இவர்கள் அடிமையாக போனாங்க. அது சொல்லப்படுது பாருங்க, சிறிய படைகள் சின்னது, யூத படைகள் பெரியது. நீ பெருசா இருந்தா கூட கடவுளுடைய அன்பு உன்கிட்ட இல்லைன்னா நீ என்னால் எதுவும் செய்ய முடியாது. அவனன்றி ஒருவனும் அசையான்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆண்டவருடைய அன்பு இல்லாமல் என்ன செய்ய முடியும் சொல்லும் போது செய்ய முடியாது. இங்கே உதாரணம் இங்க பாருங்க பாப்போம். யோவாசு படை அழிக்கப்படுகிறது. அவருடைய யோயாதாவுடைய மகன் சக்கரியா சொல்றாரு, அவரையும் கொலை பண்றாங்க. நன்மையை காது கொடுத்து கேட்கல. ஏன்னா கடவுள் தேவையில்லை அவங்களுக்கு, இந்த உலக காரியம் தான் தேவை. கடவுள் பார்க்குறாரு, இவங்க அழித்து ஒழிக்கிறாரு இவங்களை. சகோதரர்களே, கடவுளுடைய அன்பு எங்கே இருக்கிறதோ உன்னுடைய பலம் சின்னதாக இருக்கட்டும், அதாவது கடவுளுடைய அன்பு உன் கூட இருக்கும் பொழுது உன்னை எவனும் தொட முடியாதா, அழிக்க முடியாது. கடவுளுடைய அன்பு ஆசீர்வாதம் அவ்வளோ வலிமையானது இல்லையா? இன்னும் பைபிள் பவுல் சொல்லுவார் பாருங்க, நம்முடைய அறிவை காட்டிலும் நம்முடைய ஞானத்தை காட்டிலும் கடவுளுடைய மடமை வலிமை மிகுந்ததுன்னு பவுல் சொல்லுவார். நாம என்னத்தான் நினைச்சுக்கலாம், நாம கடவுளுடைய மடமை, கடவுளுடைய ஒன்றுமில்லா தன்மை பார்த்தீங்கன்னா அந்த தன்மை நம்முடைய ஞானத்தை காட்டிலும் பல மடங்கு பெரியது. பாருங்க, இவ்வளவு பெரிய படை இருந்தா எனக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நீ எப்படி ஜெயிக்க முடியும்? தோக்கு, யூத படை தோக்குது பாருங்க இங்க. சகோதர சகோதரிகளே, நாம் இரண்டு பேருக்கு பணி செய்ய முடியாது. இந்த உலக காரியங்களுக்கும் ஆண்டு அடிமையா இருக்க முடியாது. எனவே ஏசப்பா சொல்ற பதில் தான், திருச்சபை நம்ம சொல்றது தான், கடவுளை நம்புங்கள், இந்த உலக காரியங்களும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். சகோதரர்களுடைய வாழ்க்கையிலே நாம் முழுமையாக முழுமையாக இங்க ஒரு கால் அங்க ஒரு கால், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இந்த மாதிரி வைக்காமல் ஒரு நபருக்கு பணி செய்யணும்னா நம்ம ஆண்டவரை தேர்ந்தெடுப்போம். அப்படி நாம் கடவுளுடைய திருப்பாதத்தை தேர்ந்தெடுக்கிற பொழுது அவர் நமக்கு இந்த உலக காரியங்களையும் ஆன்மாக்குரிய காரியங்களையும் சேர்த்து இவர் கொடுப்பார்.
இவர் பாதத்தில் இருந்தால் நமக்கு அனைத்தும் கிடைக்கும். அதை விடுத்து நம் உலக காரியத்தில் இருந்தால் நமக்கு இந்த உலக காரியங்கள் நமக்கு நிவர்த்தி பூர்த்தியாகாது. இவர் தோற்று பார்த்தீங்களா, பூர்த்தியாகாது, ஆண்டுடைய அருளாசையும் கிடைக்காது. எனவே ஆண்டுடைய பாதத்தை தேர்ந்தெடுப்போம், அவர் பாதத்தில் அமருவோம், அவர் நமக்கு அனைத்தையும் சேர்த்து கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.